அதாவது எல்லை கோடு வந்து முன்னாடி இருக்கணும் அண்ணே. மாட்டின் உரிமையாளர் நல்லா புடிச்சிட்டு போங்க.
மாட்டேன்.
இந்த இந்த அப்புறம் என்ன பண்ண
இந்த அந்த சோடி இழுத்தா சரியா வந்துடும். ஆ இழுத்து வச்சுறேன். எல்லாத்தையும் வரிசையா தள்ளி வச்சுறேன். மாட்டு
கொஞ்சம் கொஞ்சம் இழுத்தாங்க முன்னாடி.
ஹலோ ஹலோ ஹலோ, சவுண்டே இல்லையா? Mic set. Hello hello, ஆ slow பண்ணிக்கலாம்ல. அப்படியே நிப்பாட்டிக்க.
அண்ணே
அண்ணே நேசலே, அட பையன் வாங்கண்ணே.
போட்டேன். ஏ தினேஷே ஓட்டு
நடைபெறுகிற பெரிய மாற்றுல மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக பேராபுரணி நீவி கௌதம் மரக்காவலசை K S U Paris Khan அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக கட்டுமாவடி எம் எம் ஏ வைரா நாச்சியார் காசி மரக்கேயர் அவர்களுடைய மாடு. பைக் போங்க கௌதமே, வரிசையா வண்டி கிடக்கு அண்ணே. சந்தோஷம், வரிசையா வண்டி கிடக்கு. யாரும் மாடு பிரிக்கிறாங்க, கவனமா வாங்க. யாரும் மாடு பிரிக்காதீங்க, மாடு பிரிக்காதீங்க. முதலாவதாக கிளாரவயல் முத்து நைனா, வெட்டிவயல் ஈழக்காளியம்மன், சிறுகடவாகோட்டை பெருமாள் தேவர் ரோலெக்ஸ் பாண்டி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பேராவூரணி. சார் பையப்ப மாப்பிள்ள பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, முன்னாடி வாங்க, பைக் இங்க வாங்க. முதலாவதாக கிளாரவயல் முத்து நைனா சிறுகடவாகோட்டை. ஆ போட்டு மாப்பிள்ள வண்டி பைக் முன்னாடி வந்துருங்க. முன்னாடி வந்து கேட்டுக்கிட்டு பந்தயம் மாட்டு போங்க, முன்னாடி வாங்க. இரண்டாவதாக மரக்காவலசை K S U Paris Khan, Peravurani நீவி கௌதம் அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு.
மூன்றாவதாக கோவை மாவட்டம் மருதமலை முருகன் துணை கே சி ஆர் ரவி கோனார் நினைவாக.
அண்ணா அண்ணா Police police police.
நான்காவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
போவாப்ல
தற்பொழுது ஐந்தாவதாக S P Pattanam S M M Rabi கெசாரன் go S P M Salam Thiru Kadabakottai Selvam Thevar அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் வருகிறேன். முதலாவதாக கிளாரவயல் முத்து நைனா திரு கடவாக்கோட்டை ரோலக்ஸ் பாண்டி பெருமாள் தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் ஹரி. இரண்டாவதாக பேராவூரணி நீவி கௌதம் அப்துல்லா மரக்காவலசை K S U Paris Khan அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக S P Pattanam S M M Rabi கெசாரன் go S P M Salam
போனா நிப்பாட்டியாங்கண்ணே.
திரு கடவாக்கோட்டை செல்வம் தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கோவை மாவட்டம் மருதமலை முருகன் கோவை கேசிஆர் ரவி கோனார் நினைவாக. பாலம் கவனம், பாலம் கவனம், கார் லேட்டாக்குங்க. வீடியோ அட்வான்ஸ் நல்லா வச்சு எடுத்துக்கிறீங்க. மாட்டுகளுக்கு இடையூறு கொடுக்காதீங்க, நல்லா தள்ளி வச்சு எடுத்துக்கிறீங்க.
ஆரக்கால் காலி
தற்பொழுது ஐந்தாவதாக Poyyatha Nallur S V K real Altaf Amburani பழைய மாங்குடி காப்பையனார் கணேசன் நினைவாக.
இறக்கிங்க. அப்படி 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 அப்படி.
ஆறாவதாக கோவை மாவட்டம் மருதமலை முருகன் கே சி ஆர் ரவி கோனார் நினைவாக. ஏழாவதாக பொய்யாத நல்லூர், எட்டாவதாக பட்டாங்காடு, ஒன்பதாவதாக வட்டாரம்.
என் பின்னாடி மாடா பைக்கா? மாடு. ம் சார் சார்
நினைவாக. எட்டாவதாக Pattangadu S A M Pragatheeswaran Arasanagari Pattinam K L K Sadiq Basha அவர்களுடைய
Slow slow slow.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வீடியோ வண்டி வாங்க, மாடு ஓட்டுறாங்க. இடையூறு கொடுக்காம கொஞ்சம் அட்வான்ஸ் உட்கார்ந்துருங்க. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா S P Pattanam S M M Rafiq S R N S P M Salam Pon Pethi Maruthupandiya Vallala Thevar அவர்களுடைய மார்.
போட்டு ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கிளாரவயல் முத்து நைனா வெட்டிவயல் ஈழக்காளி அம்மன் கடவாக்கோட்டை பெருமாள் தேவர் ரோலக்ஸ் பாண்டியவர்களுடைய மார். நான்காவதாக மரக்காவலசை கே எஸ் யூ பாரிஸ்தான் பேராவூரணி நீதி கௌதம் அப்துல்லா அவர்களுடைய மார். ஐந்தாவதாக அம்பராணி பையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக பொய்யாத நல்லூர் S V K real Altaf அவர்களுடைய மார். பத்து பனிரெண்டு வண்டிகள் ஏந்தவயல் அரலிங்கமா,
ஆ ம்
கொட்டகுடி பசுபதியா, மரக்காவலசை அருணா, மாவடுகுறிச்சி கௌதமா, பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கமா? எங்க வாப்போம்? தலாம் திரு கடவாக்கோட்டை செல்வம் தேவர் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரலிங்கம் சரண். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி மார்க்கமங்கல மகி.
ம் ம் போய்க்கோ போய்க்கோ.
மூன்றாவதாக கிளாரவயல் முத்து நைனா கடவாக்கோட்டை பெருமாள் தேவர் ரோலக்ஸ் பாண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. தற்பொழுது மூன்றாவதாக Poyyathanallur S V K real Altaf Ambarani பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. நான்காவதாக கிளாரவயல் கடவாக்கோட்டை, ஐந்தாவதாக மரக்காவலசை பேராவூரணி, ஆறாவதாக கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம். பனிரெண்டு வண்டிகள்.
அண்ணே அண்ணே
அண்ணே பைக்கு முன்னாடி வாங்க அண்ணே.
அண்ணே வாணே முன்னாடி வாணே.
அண்ணே மாட்டுக்கு இடையில பைக் வராது, ஒண்ணு முன்னாடி வந்துடும் இல்ல நிப்பாட்டிக்கிறேன்.
கமிட்டி அந்த பைக் அனுப்பாட்டேன்.
முதலாவதாக S P Pattanam S M M Rafiq S R N Co S P M Salam Thiru Kadava.
ஓட்டு தம்பி ஓட்டு தம்பி.
கோட்டை செல்வம் தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
மாட்டை விடு மாட்டை விடு மாட்டை விடு.
முன்னாடி வந்துருங்க, பைக்கு வீடியோ எடுக்க விடுங்க பாவம். அவங்களுக்கு இடையூறு இல்லாம முன்னாடி தள்ளி வந்து நல்லா பாத்துக்கிட்டு வாங்கல. பெரிய ரோடு, அவங்க நாலு பேரை விட்டுருங்க, அவங்க வாட்டிக்கு வீடியோ எடுக்கட்டும், அவங்களுக்கு இடையூறு கொடுக்காதீங்க.
ஏய் ஜெய்,
இந்த மாடு பூரா குறுக்க வர போது பார்த்து கவனம்.
யாரு கம்பு?
மாடு கொடுக்க வரும்போது கவனமா ஓட்டுங்க.
ஆ ராஜமாணிக்கனே அதானே. ஏறு ஏறு ஏறு.
காக்கமங்கலம் மகியா வீரராகபுர கருணா.
மாடு அப்படி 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 அப்படி.
பழைய மாங்குடி காத்தையனார் கணேசன் நினைவாக நான்காவதாக மரக்காவலசை கே எஸ் யு பாரி கடவாக்கோட்டை செல்வம் தேவர் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக பொன் பேச்சி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள்.
வாங்க.
மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் S V K real Altaf Ambarani பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக.
ஏய்
அரவிந்தனே பசுபதி மாறுகவனம்.
ஏய் அண்ணே நீங்கள் வந்தீங்கன்னா அடுத்த வீட்டுக்கு பின்னாடியே வந்துருவாங்க. அண்ணே பின்னாடி ரெண்டு பேர் பைக்கில் வந்துக்கிட்டே இருக்காங்க, என்னன்னு கேளுங்களேன் அவங்களுக்கு. பின்னாடி வராங்க பாருங்க, ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி எதுக்கு வராங்கன்னு கேளுங்க முதல்ல.
முதலாவதாக பொன் பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள்.
அது ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி
ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி காக்கமங்கலம் மகி. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam.
போலான்னு கூப்பிடுங்க. பைக்கா
அந்த பைக் யாரு இந்த ஆரனு அங்கிட்டு போய் தனியா அடிங்க. பேட்டரி நல்லா இருந்தா கலட்டி கொடுங்க, என் வண்டிக்கு தேவைப்படுது.
மூன்றாவதாக அம்பராணி பழைய மாங்குடி காட்டையனார் கணேசன் நினைவாக Poyyathanallur S V K real Altaf அவர்களுடைய மாடு.
சேர்ந்துட்டாங்கண்ணே. அண்ணே ரெண்டாம் மாடு பின்னாடி பைக் நிறையா சேர்ந்துருச்சு.
நான்காவதாக மரக்காவலசை K S U Paris Khan Peravurani E V Gautham Abdullah அவர்களுடைய மாடு. அதாவது கொடி வந்து அந்த கம்மாக்கரன் நமக்கு கொஞ்சம் முன்னாடியே திருப்பிக்கிறேன் மாப்பிள்ள, டிரைவர் மாப்பிள்ள கவனமா இருந்துக்கிறங்க. ஓகே. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. கையகோடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட S P Pattanam S M M Rabi S R N Co S P M Kalam. S P பட்டணமா பொன்பேத்தியா, கொட்டகுடி பசுபதியா, ஏந்தவயல் அரலிங்கமா, பச்சைத்துண்டு கரணா, காக்கமங்கலம் மகியா. மீண்டும் முதலாவதாக எஸ் பி பட்டணம், இரண்டாவதாக பொன்பேத்தி, மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் அம்புராணி, நான்காவதாக மரக்காவலசை பேராவூரணி, ஐந்தாவதாக கிளாரவயல் கடவாக்கோட்டை ரோலக்ஸ் பாண்டி. கொடிக்கு ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்னு. ஏந்தவயல் அரலிங்கமா, கொட்டகுடி பசுபதியா, திருக்கலைக்காடு ராஜமாணிக்கமா, மரக்காவலசை அருணா, மாவடுகுறிச்சி கௌதமா. எங்க பார்ப்போம்? அந்த கிளம்பி வந்துருச்சு அந்த பசுமாடு குறுக்க. ஆ ரைட், இங்க அப்படியே உரங்கடிச்சு பாடிக்கிங்க. அந்த மாடெல்லாம் போட்டு அப்புறம் திருப்பிக்கிறோம். பச்சை கொடியில வரிசை கட்டியே போகணும். வீடியோ கவனமா இருங்க. பச்சை கொடியா இருங்க.
இடையில வேற பைக் ஒன்று படுத்துருவாமா.
நிக்கட்டு நிக்கட்டு, அந்த மாடலை போகுது, அவசரப்படாது. பைக் நம்ம கமிட்டி பைக்கு தான் மாப்பிள்ள, வேற யாரும் இல்ல.
பைக் வந்தாங்கன்னா வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போயிடும்.
ஆ நில்லு, நில்லு. அவங்க சுத்தம் நில்லு, நீ நீ நில்லு நில்லு.
கார்காரன் வரான்டா, எவனே தெரியல.
மாட்டை சேர்த்து விடு, சேர்த்து விடு, மாட்டை மாட்டை சேர்த்து விடு, சேர்த்து விடு, மாட்டை சேர்த்து விடு, சேர்த்து விடு.
மாடு தனித்தனியா வருகிறது. மாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா.
அது வந்து போச்சு மாதா இல்லை ஒன்றும்.
அதுவும் போயிடுச்சு. அண்ணே ஓட்டிக்கோ.
தயவு செய்து இருசக்கர வாகனம் இடையூறு பண்ணாதீங்க அண்ணே. அந்த பைக்கால அந்த மாடு எடுத்து போயிருச்சு. போட்டு முன்னாடி. முதலாவதாக S P Pattanam S M M Rabi கேசாரன் கோ S P M Salam Kadavakottai Selvam Thevar அவர்களுடைய மாட். ஓட்டி வருகின்ற சாரதி எந்தவயல் அரலிங்கம் வீரராகவபுரம் கரண்.
போட்டு.
இரண்டாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyathanallur S V K real Altaf. ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு எஸ் we are Rajamanickam Bala. தற்பொழுது மூன்றாவதாக கிளாரவயல் முத்து நைனா வெட்டிவயல் ஈழக்காளி அம்மன் திரு கடவாக்கோட்டை பெருமாள் தேவர் ரோலக்ஸ் பாண்டியவர்களுடைய மாள்.
ஏய் பின்னாடி போங்கண்ணே. ஏண்ணே நீங்கள் போனே அடுத்து அங்கே பின்னாடி திரும்பி பாருண்ணே. அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. நான்காவதாக Marakkavalasai K S U Paris Khan Peravurani நீவி கௌதம் அப்துல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண். முதலாவதாக எஸ் பி பட்டணம், இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் அம்புராணி, மூன்றாவதாக கிளாரவயல் கடவா கோட்டை, நான்காவதாக மரக்காவலசை. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ S P M Salam. Rani பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. மூன்றாவதாக கிளாரவயல் முத்து நைனா வெட்டிவயல் ஈழக்காளியம்மன் திரு கடவாக்கோட்டை பெருமாள் தேவர் ரோலக்ஸ் பாண்டி. நான்காவதாக மரக்கா வலசையா பொன்பேத்தியா. இருபதாயிரத்தி ஒன்னு குத்து விளக்கு ஒன்னு காத்திருக்கிறது.
விடு மாட்டை விடு, மாட்டை விடு, போட்டோம்.
கடவாக்கோட்டை கிராமத்தார்கள் பாண்டிய நாடு பசும்பொன் பாய்ஸின் சார்பாக நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு மாபெரும் மாட்டுவண்டி பந்தய கடவாக்கோட்டை செல்வம் தேவர்களுடைய மாள். இரண்டாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார்
நீ படுத்துற பாரு.
ரியல் அல்தாப். மூன்றாவதாக கிளாரவயல் முத்து நைனா வெட்டிவயல் நீலகாளியம்மன் திரு கடவாக்கோட்டை பெருமாள் தேவர் ரோலக்ஸ் பாண்டியவர்களுடைய மாள்.
மாடு வெளியே ஓடுது, முன்னாடி போறது
இதுலேயே போ, இதுலேயே போ. அடுத்து தானே போகுது. மூணு போகுதா? மூணு போகுது.
நல்லா அடிச்சிருக்காரு.
இதுலேயே இதுலேயே போ, அதில் போ. இதுலேயே போடா.
முதலாவதாக எஸ்பி பட்டணம்
டேய்.
இதான் ரெண்டாயிரம் நம்ம மாமாடே.
செல்வம் தேவர்.
அப்படியே அப்படியே
இரண்டாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக பொய்யாத நல்லூர் எஸ்பி கே ரியல் அல்தா. ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
போட்டோம்.
எஸ்பி பட்டணமா பொய்யாத நல்லூரா? ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சேதுபதி மன்னனின் கோட்டையா விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா? மீண்டும் முதலாவதாக எஸ்பி பட்டணம்.
ஏய்
கவனம் கவனம், கார் குறைங்க லேசா.
போட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக Poyyathanallur S V K A real Altaf போடுகார். அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார் போடுகார்.
தண்ணி இருக்கா வண்டிக்குள்ள?
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா.
இல்லையா?
இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Poyyathanallur S P K A real Altaf Amburani பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கலைக்காடு ராஜமாணிக்கம் பாலகுமரன். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Kadavakottai Selvam Thevar அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. திருக்கலைக்காடு ராஜமாணிக்கமா எந்த வேலரலிங்கமா? வீரராகவபுரம் கருணா பாலகுமரனா எங்க பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் தாலுகா Poyyathanallur S V K A real Altaf Amburani பழைய மாங்குடி சாத்தையனார்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
இரண்டாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam. அண்ணே மாடு வரட்டும், ரெண்டாவது மாட்டுக்கு யாரும் ரொம்ப உதவிகள் பண்ணிட வேண்டாம். அது நோக்கத்துக்கு விட்டுருங்க. நீங்க பைக்குகளை போட்டுக்கிட்டு எதுவும் பண்ணக்கூடாது. மூணாவது மாட்டுக்கார வந்து கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு வச்சுக்க கூடாது சொல்லிட்டேன். முதலாவதாக Poyyathanallur S V K A real Altaf Amburani பழைய மாங்குடி சாத்தையனார்.
போயிரு போயிரு போயிரு.
ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கம் பாலகுமரன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா லாரி கிடக்கு கவனம். S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam. அண்ணே லாரியை ஒதுக்குங்க. கணேசன் நினைவாக.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Kadavakottai Selvam Thevar அவர்களுடைய மாடு. முதமாடு Poyyathanallur S P K A real Altaf Amburani பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம். ஓரம் அனுப்பாட்டிங்க லெப்ட்ல வாங்கல,
இருவா தம்பி.
அப்படியே அந்த போட்டுக்கிட்டே நிப்பாட்டுங்க.
அண்ணா அண்ணா கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
கிளாரவயல் முத்து நைனா வெட்டிவயல் ஈரக்காளி அம்மன் துணை கே ஆர் பிரதர்ஸ் எடுங்க. மாவடுகுறிச்சி கௌதம் ஓட்டுற மாடு. நம்பர் நாலு Pattangadu S A M Pragatheeswaran Arasanagiripattinam K L K Sadiq Basha Mavilangavayal Murugesan ஓட்டுற மாடு. நம்பர் ஒன்பது பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்கள்.
ஆமா.
நம்பர் பன்னிரண்டு Thattumavadi M M A Haira Nachiyar Kasi Marakkayar. கோட்டாங்கல்.